ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சியில் எத்தகைய அரசியல் சூழ்நிலைகளை பிடிக்கப் போகிறது, எத்தகைய அவர்களுக்கு வீழ்ச்சி இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம நடுநிலையா வெளியிடுறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களையோ, கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களையோ, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் KNNERU அவர்களையோ, அவருடைய பெயரை சொல்லியோ அவர்கள் துறை சார்ந்த நிலைகளில் இந்த வகையான செயல் வடிவம் குறைவாக இருக்கிறது என்றோ அதிமுகவை சார்ந்தவர்கள் பெரிய அளவுக்கு சொல்லவில்லை. ஏனென்று சொன்னால் இங்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான கேள்விக்குறியில் இருக்கிறது. இருந்தாலும் கூட TAMILNAADU டில் இருவரும் திராவிட கட்சிகளுக்குத்தான் போட்டி என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. VIJAY சொல்றார் தவெக DMK என்றுதான் சொல்கிறார். ஆனால் அவர் சொல்வதில் அவ்வளவு ஒரு ஒரு ஒத்துப்போகிற ஒரு பொய் கூட இல்லை. ஏனென்று சொன்னால் அவருக்கு வெளிநாடுகளிலிருந்து கிறிஸ்துவ அமைப்புகளிலிருந்து பணம் வருகிறது. அதிலிருந்து பத்து பைசா எடுத்து கட்சிக்கு செலவு பண்ண மாட்டார். ஆனால் லாட்டரி சீட்டிலிருந்து தான், அந்த லாட்டரி வருமானத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பணத்தை தான் செலவு பண்றார். ஆக அவருடைய அரசியல் நிலைப்பாடுகளை அரசியல் புரியாதவர்கள் வேண்டுமானால் கொஞ்சம் பேர் ஓட்டு போடலாம். ஆனால் போட்டி என்பது திமுக அதிமுக. அந்த வகையில பார்க்கும்போது நம்ம இன்னைக்கு திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதியை தான் நம்ம பார்க்கிறோம். அதாவது அரசியல்ல வீழ்த்தப்பட முடியாதவர் KNNERU என்று எவராலும் சொல்லிவிட முடியாது. அவரை வீழ்த்தலாம், வீழ்த்திருக்கிறார்கள். அது லால்குடியிலும் நடந்திருக்கிறது, திருச்சி மேற்கு தொகுதியிலும் நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்த பொழுது மரியம் பிச்சை அவர்கள் போட்டியிடுகிறார், KNNERU போட்டியிடுகிறார். அந்த போட்டி களத்தில் KNNERU எழுபதாயிரத்தி முன்னூத்தி பதிமூணு ஓட்டுகள் மட்டுமே பெறுகிறார். மரியம் பிச்சை எழுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று மகத்தான வெற்றி பெறுகிறார். திருச்சி மேற்கு தொகுதியில் KNNERU வை வீழ்த்தவே முடியாது என்கிற ஒரு நிலையில் இருந்த பொழுது மரியம் பிச்சை என்ற ஒருவர் கள்ளர், இஸ்லாமியர், முத்தரையர், இன்னும் பிற சமுதாய அனைத்து சமுதாய மக்களுடைய செல்வாக்கை பெற்று மகத்தான ஒரு வெற்றி பெறுகிறார் மரியம் பிச்சை. அவர் பதவியேற்க போகிற பொழுது பாடாலூர் என்ற பகுதியிலே விபத்துக்குள்ளாகி இறந்து போகிறார். அது மர்மமான விபத்தாகவே இருக்கிறது என்று இன்றளவும் பேசப்படுகிறது திருச்சி வாழ் மக்கள் மத்தியிலே. அதுக்கடுத்து அதுபோல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த சம்பவம். அதுக்கப்புறம் மரியம் பிச்சை இறப்பிற்கு பின்னர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இடைத்தேர்தல் நடக்குது. அதுல பரஞ்சோதி வெற்றி பெறுகிறார். இப்ப இருக்கக்கூடிய பரஞ்சோதி கிடையாது, அவரே தான். ஆனால் இப்ப இருக்கக்கூடிய மனதைரியம், மனப்பக்குவம், அப்போ அவருக்கு இருந்துச்சான்னா பெரிய அளவுக்கு இருந்துச்சு, இப்போ இல்லைங்கிறது வேற விஷயம். அவரு இன்னும் அரசியல்ல முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர், திருச்சியில பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள், மாற்றுக்கிறதே கிடையாது. அவர்களில் பரஞ்சோதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நேரு எதிர்த்து கூட போட்டியிடலாம். ஆனா அவர் அந்த சூழ்நிலைக்கு போக மாட்டார். சில அவர்களுக்குள்ள ரகசிய உடன்பாடு, சில அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்னு இடைத்தேர்தலில் பரஞ்சோதி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். நேரு ஐம்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ஓட்டுகள் பெற்று தோல்வி அடைகிறார். அப்ப மரியம் பிச்சையிடமும் தோல்வியடைகிறார், இடைத்தேர்தலிலும் தோல்வியடைகிறார். நேரு இரண்டு முறை தோல்வி அடைகிறார். அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நேரு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கே நேரு தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று மகத்தான வெற்றி பெறுகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மனோகரன் அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு வாக்குகள் பெற்று தோல்வியடைகிறார். கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாயிரத்தி சில்லற ஓட்டுகள் வித்தியாசமாக இருக்கிறது. அப்போ அவங்களுக்குள்ள ரகசிய உடன்பாடா அப்படி இப்படின்னு சொன்னாலும் கூட நெருக்கி அறுபத்தி மூணாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்கார். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கே என் நேருவை எதிர்த்து போட்டியிடுகிற டம்மி வேட்பாளராக, கள்ளர் சமுதாயத்தை சார்ந்த டம்மி வேட்பாளர், நமக்கே பெரிய அவமானமாக தான் இருக்கு. டம்மி வேட்பாளராக கே என் நேருவால் நிறுத்தப்பட்ட அதிமுக சார்ந்த வேட்பாளர் முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுப அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு தான் வாங்குறார். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கே என் நேரு ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி பதினெட்டு வாக்குகள் பெற்று மகத்தான வெற்றி பெறுகிறார், இமாலய வெற்றி பெறுகிறார். மாற்றுக்கிறதே இல்லை. நான் கூட பல முறை பத்மநாதன் வந்து டம்மி வேட்பாளர், ஒழுங்கா பிரச்சாரத்துக்கு போகல, என்ன ரொம்ப டம்மி வேட்பாளர், அதிமுகவில் யாரு மேற்கு தொகுதியில் நிற்கணுங்கிறத கே நேரு தான் முடிவு பண்ணக்கூடிய நிலைமையில அதிமுக இருக்குது அப்படின்னு நம்ம செய்தி வெளியிட்டிருந்தோம். ஏன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்தால் மனோகரன் அறுபத்தி மூணு அறுபத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கார். யாரு? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற போது அறுபத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்மநாதன் போட்டுக்கிட்டார். அப்ப எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கிறார், முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு ஓட்டு. அப்ப பாதிக்கு பாதி குறையுது. இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாற்பது சதவீத ஓட்டு, நாற்பத்தஞ்சு சதவீத ஓட்டு இருந்துச்சுக்கிறாங்க. இப்ப கிட்டத்தட்ட பதினெட்டு வந்துருச்சு. அது போலதான் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கும் வேறுபாடுகள் நிறைய இருக்கிறது. கே என் நேரு ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி பதினெட்டு ஓட்டுகள் பெற்று மகத்தான வெற்றி பெறுகிறார். அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல இன்னொரு விஷயம் என்னன்னா, மற்ற வேட்பாளர்கள்லாம் ஜோசப் ஜெரால்டு பதினா பதினோராயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது ஓட்டு வாங்குறார். நோட்டாவில் நாலாயிரத்தி நூறு ஓட்டு. கே நேருக்கும் ஓட்டு போட முடியாத விருப்பம் இல்லாதவங்க, மனோகரனுக்கு ஓட்டு போட விருப்பம் இல்லாதவங்க நாலாயிரத்தி நூறு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி பதினாறுல நாம் தமிழர் கட்சியில் மனோகரன் சேது மனோகரன் மூவாயிரத்தி எண்பது ஓட்டு, பாமக விஜயராகவன் ப ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது ஓட்டு, இ ஜ க சதீஷ்குமார் ஆயிரத்தி நூத்தி பன்னெண்டு ஓட்டு, இ போ கா ஜமால் முகமது தொள்ளாயிரத்தி பதினாறு ஓட்டு. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறுல நடந்த சம்பவம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாம் தமிழர் கட்சி சார்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம பார்க்குறோம், KNNERU ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி பதினாறாயிரத்தி பதினெட்டு ஓட்டு வாங்குறாரு. பத்மாநாதன் அதிமுகவை சார்ந்த டம்மி வேட்பாளர் முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு டம்மி வேட்பாளர் நான் சொல்ல அதிமுகவை சார்ந்தவர்களே சொல்கிறார்கள். அப்ப ரெண்டு அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சமபாதியா அது அதிமுக ஓட்டு வாங்குற ஓட்டுல பாதி ஓட்டு நாம் தமிழர் கட்சியில வினோத் வாங்குறாரு. மக்கள் நீதி மய்யம் அவங்களே பத்தாயிரத்து சில்லற பத்தாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறு ஓட்டு வாங்கி டெபாசிட்டை தக்க வச்சுக்கிறார். நோட்டா இந்திய ஜனநாயக ஈசாக்கா ஜாக்கா இன்னொரு கட்சி இருக்கு, அப்துல் சகமத், அவர் முஸ்லாமிய இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர், இருநூ ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தஞ்சு ஓட்டு வாங்குறார். நோட்டா வந்து பத்மநாதனுக்கும் ஓட்டு போட விருப்பம் இல்லாத, கே நேருக்கும் ஓட்டு போட விருப்பம் இல்லாத, நாம் தமிழர் கட்சிக்கும் ஓட்டு போட விருப்பம் இல்லாத, மக்கள் நீதி மையத்துக்கும் ஓட்டு போட விருப்பம் இல்லாத நபர்கள் ரெண்டாயிரத்தி நூத்தி பதினேழு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்ப அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருச்சி மேற்கு தொகுதியில மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய அதிமுக சேர்ந்த மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய சீனிவாசன் போட்டியிட போகிறாரா? எந்த இடத்துலயாவது KNNERU என்று பெயர் சொல்லி இருக்கிறாரா? பெயர் சொல்வது எதற்கு? பெயர் இருந்தால் தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ ஒரு பெயர் இருக்குன்னா அந்த பெயரை கூட சொல்ல மறுக்கிறார்கள் என்று சொன்னால் அப்ப நேரு, அந்த மீசை, அந்த நேரு அவரை கண்டால் அச்சப்படுகிறார்கள். ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் இதே பரஞ்சோதி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஓட்டு வாங்கி மகத்தான வெற்றி பெறுகிறார். அவரே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொந்த சமுதாயத்தை சார்ந்த மண்ணச்சநல்லூர் பகுதியில சார்ந்தவர்கள் உள்ளூர் முத்தரையரா வெளியூர் முத்தரையராங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரே மாவட்டம் தான், புறநகர் வடக்குன்னு அப்படிதான் பிரிச்சிருக்காங்க வெளியா பரஞ்சோதியை தோக்கடிச்சிட்டாங்க உள்ளடி வேலை பார்த்து. அப்ப இந்த பரஞ்சோதி என்ன பண்ணணும்? திருச்சி மேற்கு தொகுதியில நான் போட்டிடுவேன்னு ஒரு களத்துல இறங்கணும். இறங்கு வராங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அந்த விஷப்பரட்சிக்கு அவர் போக மாட்டாரு. அவர் வந்து எந்த தொகுதி கேட்க போறாருன்னு அவருக்கே தெரியல அப்படிங்கிறாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரு போட்டியிடுவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் பா குமார் அவர்கள் போட்டியிடுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. ஏன்னா திருவெறும்பூர் வந்து தொழிற்சங்க ஓட்டு மற்றும் உள்ளூர் கள்ளர், அது என்னையா உள்ளூர் கள்ளன் வெளியூர் கள்ளன்ட்டு வேட்பாளர் நல்ல வேட்பாளரா? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொகுதிக்கு ஒழுங்கா செய்யலையா? ஓட்டை மாத்தி போடணும். ஸ்ரீதர் வாண்டையாரையே தோக்கடிச்ச தொகுதி தான் திருவெறும்பூர் தொகுதி. ஸ்ரீதர் வாண்டையார்லாம் திருவெறும்பூர் தொகுதியில வந்து வெற்றி பெற்று இருக்கும். ஆனால் விவசாயத்தையும் சரி தொழில்பேட்டையும் சரி மிகப்பெரிய வளர்ச்சி நிலைக்கு கொண்டு போவார். ஆக பெரும் திட்டங்கள் அவரிடத்துல நிறைய இருக்குது. என்கிட்ட நிறைய முறை சொல்லியிருக்கார். அவர் கிட்டத்தட்ட அஞ்சாறு முறை அஞ்சு முறை நான் அவரை சந்திச்சிருக்கேன். ஒவ்வொரு முறையும் போகும்போது நாங்கள் இரண்டு மணி நேரம் சந்திச்சு பேசியிருக்கோம். அப்போ ஸ்ரீதர் வாண்டையார் கவரப்பட்ட சிங்கம் என்று சொல்லக்கூடிய மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், குருபூஜைக்கு இரண்டு லட்சம் பேருக்கு அன்னதானம் போடக்கூடியவர், தன்னால் இயன்ற அளவுக்கு உதவிகளை செய்யக்கூடிய ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள், அவரை வந்து வெற்றி பெற வைத்திருந்தால் திருவெறும்பூர் தொகுதி வளர்ச்சி வந்திருக்கும். ஆனால் உள்ளூர் கல்ல வெளியூர் கல்லங்கிற ஒரு இதில் வந்து தோல்வி அடைய வச்சிட்டீங்க. அதுபோல ப குமார் அவர்கள் திருவெறும்பூர் தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டியிடுவாரா? இரண்டு கல்லறையும் மோத விட்டு KNNERU வேடிக்கை பார்க்க துடியாய் துடிக்கிறாரா? அதற்கு துணையா நிற்கிறதா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்? மணப்பாறை சட்டமன்ற தொகுதிக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை வருகிற பொழுது அதை தடுக்கக்கூடிய வேலைகளை அதிமுகவை சார்ந்தவர்களை செய்கிறார்களா? லால்குடி சட்டமன்ற தொகுதிக்கு அண்ணன் ப குமார் அவர்கள் போவாரா? அங்கும் சில நிலைப்பாடுகள் இருக்கிறது. ஆக கே ப குமார் புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் ப குமார் அவர்களுக்கு கிழக்கு அல்லது மேற்கு, ஆனால் அதிகபட்சமாக மேற்கு தொகுதியிலே போட்டியிட வேண்டும். ஏன்னா அதிமுகனுடைய கள சூழ்நிலை சரியில்லை. ஏன்னா நீங்க நின்று அந்த தொகுதியில நின்று ஏதோ ஒரு நிலைப்பாடு ஆகிறதுக்கு நீங்க திருச்சி மேற்கு தொகுதியிலே போட்டியிடலாம் என்பதுதான் திருச்சி மேற்கு தொகுதியில இருக்கக்கூடிய மக்களுடைய கணிப்பாக இருக்குது. ஏன்னா அங்க வந்து ஏற்கனவே சிவா விட்டு அடிச்சு நொறுக்கி இருக்காங்க, அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு இல்லையா? எப்பொழுதுமே ஒன்று சொல்றேன், நானும் கள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவன் தான். ஒரு சம்பவம் நடந்ததென்றால் ஆண்டு நூறு ஆனாலும் ஆயிரம் ஆண்டாலும் எனக்கு பின்னாலே என் சந்ததியினரோ என் உறவினர்களோ அதை மனதிலே வைத்துக்கொண்டு தேவையான நேரத்தில் ஆப்படிப்பார்கள். அதுதான் முக்குளத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். அது முக்குளத்தூர்ல அதுவும் கள்ளர்கள் மறக்கவே மாட்டார்கள். வடு காயத்தை பெருங்காயமோ சிறுங்காயமோ கடைசி வரை மறக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் திருச்சி மாவட்டத்தில் முக்குலத்தோர் முத்தரையர், முத்தரையர் பெரும்பான்மையா இருக்காங்க, முக்குலத்தோர் இருக்காங்க, இன்னும் பிற சமுதாயங்கள் தேவேந்திர சமுதாயம் அனைத்து சமுதாயம் இருக்கிறது. தமிழ் குடி சாதிகள் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும் என்பதில் நான் மிக தெளிவாக அப்போதிருந்தே நான் செய்தி வெளியிடுறேன். எந்த ஒரு சாதியையும் நம்ம இழிவா பேசல. நாம போய் இப்ப முத்தரையர் சமுதாயத்தில் உள்ளவங்க இருக்கீங்க, நீங்க போய் கேரளாவில் போய் ஒரு சட்டமன்ற தொகுதியில வந்து போட்டி போட்டு வெற்றி பெற முடியுமா? கள்ளர் போய் ஆந்திராவில் வெற்றி பெற முடியுமா? கள்ளர் போய் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் பதவி வாங்கிட முடியுமா? அரசியல்ல கால் ஊன்ற முடியுமா? ஆனால் TAMILNAADU இலே தமிழ்குடி சாதியை சார்ந்தவர்களை எல்லாம் ஓரங்கட்டி விட்டு இரண்டு சதவீதம் மட்டுமே இருக்கக்கூடிய ரெட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தமிழ்குடி சாதியை சார்ந்த அனைவரும் அரசியலிலே பழி வாங்கிவிட்டு மேலோங்கி வந்து துறையூர்ல இருக்கக்கூடிய முரளி என்க என்பர் என்று சொல்லக்கூடிய மெடிக்கல் முரளி என்று சொல்லக்கூடிய அவருக்கு மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் பதவி கொடுத்து அவர்கள் அழகு பார்க்கிறார்கள். இப்ப நான் கள்ளர் சமுதாயத்தில் இருக்கிறேன், ஒருத்தர் முத்திரை சமுதாயத்தில் இருக்காரு, தொழில் சார்ந்த ஒருத்தர் இருக்காங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வளர்த்து விட மாட்டாங்க. ஆனால் ரெட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எந்த அளவுக்கு அவர்களை வளர்த்து கொண்டு போகிறார்கள். எங்கேயோ பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில் இருந்த ஒரு கதிரவன் என்ற ஒரு தொழிலதிபரை மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் நிற்க வச்சு வெற்றி பெற வைக்கிறார்கள்.
ஆனால் பரஞ்சோதி நகர்ப்புற மாநகர பகுதிக்குள்ள இருக்கிறாரு, மண்ணச்சநல்லூர்ல நின்று வெற்றி பெற முடியவில்லை. அப்ப முத்திரை முத்தரையர் சமுதாயத்துக்குள்ள ஒற்றுமை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐயம்பாளையம் ரமேஷ் வந்து அதிமுக சார்பாக போட்டியிடுகிறார்னு சொன்னால் அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும். கிளை பொறுப்புல இருந்து வந்திருக்காரு, அவருக்கு அடிமட்ட நிலைமையிலிருந்து மேல்மட்ட நிலைமை வரலையும் அனுபவப்பட்டிருக்காரு. அப்ப முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒற்றுமையா இருக்கணும். அதே போல திருச்சி மேற்கு தொகுதியிலே பா குமார் அவர்கள் போட்டியிடுகிற பொழுது கே நேருன்னு பார்க்கக்கூடாது, யாருன்னு பார்க்கக்கூடாது. நீங்க ஏன் அப்படி அப்படி ஒரு ஒரு மீசை உள்ள ஒரு பிரம்மாண்டம் ஏன் பார்க்குறீங்க? எல்லாருமே மீசை வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் தமிழ்குடி சாதியை சார்ந்தவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அந்த வகையில பார்க்கும்போது திருச்சி மேற்கு தொகுதியில பா குமார் அவர்கள் போட்டியிடுகிறார் என்ற ஒரு செய்தி, அந்த செய்தியை கேட்டாவே KNNERU அண்ணன் அவர்களுக்கு கொஞ்சம் தூக்கம் கலைஞ்சு போயிடும். அவர் நம்ம தவறா எந்த இடத்துலையும் சொல்லுவார், எவ்வளவு பெரிய ஜாம்பவானையும் வீழ்த்த முடியும் என்றுதான் நம்ம சொல்றோம். இப்ப அரசியல்ல இவர் அமைச்சரா இருக்காரு, அமைச்சரா வந்து தான் சட்டமன்ற தொகுதிக்குள்ள மட்டும் பெரிய அளவுக்கு வளர்ச்சி நிலையில கொண்டு வந்துட்டாரான்னா கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு சில அமைச்சர்கள் இருக்காங்க, தான் தொகுதிக்குள்ளேயும் பார்த்துக்குவாங்க, வெளி வட்டாரத்தில் இருக்கக்கூடியதையும் பார்த்துக்குவாங்க. ஆனால் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இரண்டு அமைச்சர்கள் திருச்சி மாவட்டத்தினுடைய வளர்ச்சி நிலையை நீங்க நல்லா பாருங்க. ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு வருவாய்த்துறையில ஒரு பத்து பேர் எடுக்கிறாங்களா, எட்டு பேர் இவங்க எடுத்துக்குவாங்க, மீதி ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் இவங்க கொடுத்துக்கணும்பாங்க. அப்ப அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான சுதந்திரம் பதி பறிக்கப்படுகிறது. அது இந்த அறநிலைத்துறையா இருக்கட்டும், வேளாண்மை துறையா இருக்கட்டும், வருவாய்த்துறையா இருக்கட்டும், கனிம வளத்துறையா இருக்கட்டும். ஒரு சமயபுரம் கோயிலில் ஒரு பதினஞ்சு பேர்த்துக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா நூறு பேர் இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க, ஆயிரம் பேர் சிபாரிசுக்கு போவாங்க. அதுல எல்லாமே எம்எல்ஏ பொறுப்புல விட்டோம். நீங்க அமைச்சரா இருக்கீங்க, வானளாவிய அதிகாரம் படைத்த பதவியில் இருக்கீங்க. அப்ப அந்த அமைச்சரே போய் அமைச்சரோட உதவியாளர் மணிகண்டன் எல்லா இடத்துலையும் நுழைஞ்சு அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடிய வேலைகளை செய்கிறார்கள். அப்படிதான் திருச்சி மாவட்டத்தில் எல்லா சட்டமன்ற உறுப்பினருடைய அதிகாரத்தை KNNERU பறித்து விட்டார். ஆனால் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் KNNERU மீது வருத்தமாக இருக்கிறார்கள், கோபமாக இல்லை. மீச மேல கோபமா இருந்து நம்ம என்னையா பண்ண முடியும், வானளாவிய அதிகாரம் படைத்த பதவியில இருக்காரு, மேலையும் தொடர்புல இருக்காரு அப்படிங்கிற நிலைமையில இருக்காங்க. நாம ஒரே ஒரு விஷயம் சொல்றோம், KNNERU அவர்கள் ஒரு நாளைக்கு காலையில ஒரு நாலு சப்பாத்தியோ ஒரு ரெண்டு பூரியோ சாப்பிடுவாரா? மதியம் என்ன சாப்பிடுவாரு, இரவு என்ன சாப்பிடுவார்? ஒரு நாளைக்கு ஒரு நூறு கிராம் அரிசி தானே தேவைப்படும். வானளாவிய அதிகாரம் படைத்த பதவியில இருக்க நீங்க பல லட்சம் கோடி சம்பாரிச்சிட்டீங்க. பாஜக உங்களுக்கு ரைடு விடாந்து விட்டாலும் அவங்கள்ட்ட ஒரு கால் சதவீதம் சம்பாரிச்சதை குடிச்சிட்டு கூட நீங்க தப்பிச்சுக்குவீங்க. அதுக்கு உங்கள்கிட்ட அண்ணாமலை தொடர்பை வச்சு சில வேலையெல்லாம் பண்ணுவாங்க. சரி, எல்லாமே நடக்கட்டும். ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடியது. பழனி கோவிலில் ஒரு ஐம்பது பேர் வேலை எடுக்கிறாங்கன்னா நாற்பது பேர் வந்து ஒரு முப்பத்தஞ்சு பேர் KNNERU தான் இது பண்ணணும்னா எப்படி இருக்கு? அதுபோல் அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களும் அப்படிதான் செய்யறாங்க. திருச்சி மாவட்டத்தில் இப்ப பழனியிலையோ ஸ்ரீரங்கத்திலேயோ வயலூர் முருகன் கோயில்லையோ அல்லது வந்து பிச்சாண்டர் கோயில்லையோ ஒரு வேலை ஒரு பதினஞ்சு பேர்த்துக்கு வேலைன்னா அதுல அமைச்சர் பெரிய அளவுக்கு அதிகாரம் இருக்கு. அப்போ அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான அதிகாரம் எங்க இருக்கு? எங்கேயுமே இல்லை.
அதனால சொல்றோம், சட்டமன்ற உறுப்பினருடைய அதிகாரத்தை பறிக்கிறது அமைச்சருடைய வானளாவிய அதிகாரம் படைத்த பதவி. இப்ப இவ்வளவு பேசுறோம், பா குமார் அவர்கள் திருச்சி மேற்கு தொகுதியில போட்டியிட்டால் நிச்சயமாக பா குமார் வெற்றி பெறுவார். மாற்று கருத்து இல்லை, எழுதி வச்சுங்க. இது சத்தியமா நடக்குதா இல்லையான்னு பாத்துங்க. வேற யாரு போட்டியிட்டாலும் கேள்விக்குறிதான். ஒருவேளை பரஞ்சோதி வந்து நான் மேற்கு தொகுதியில வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து கே என் நேருவை வீழ்த்தினேன், ஐம்பத்தி நாலாயிரம் ஐம்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ஓட்டு தான் அவரை வாங்க வச்சேன், நான் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பது ஓட்டு வாங்கி வெற்றி பெற்றேன், மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் வெற்றி பெறுவேன், கே என் நேருவை எழுத்து எதிர்த்து நான் வெற்றி பெறுவேன் என்று பரஞ்சோதி சொன்னால் ஏற்றுக்கொள்வோம். அப்படி சொல்ல மாட்டாரு, அது ரகசிய உடன்பாடு இருக்கு. நம்ம ரொம்ப வெளியே வெளியே நம்ம பல விஷயம் இருக்கு, அது வெளிப்படையாக நம்ம சொல்ல முடியாது. ஆனா திருச்சியில் இருக்கக்கூடிய இரண்டு அமைச்சர்கள் நீங்க நன்றாக பாருங்கள். தஞ்சாவூர்ல இருந்து கும்பகோணம் வரலையும் நீங்க பாருங்க, எத்தனை பாலங்கள் இருக்கு. விபத்தில்லாத பயணமாக போறாங்க. நூறு கிலோமீட்டர் வேகத்துல, நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல போனாலும் விபத்தில்லாத பயணமா போறாங்க. நீங்க திருச்சி பால் பண்ணையில இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கிட்டு காட்டூருக்கு முன்னாடி காட்டூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைலாசபுரம், அண்ணாவளவு, துவாக்குடி, காட்டூர், அசூர் அசூர், தேவராயநேரி, வளம்பகுடி, செங்கிப்பட்டி, செங்கிப்பட்டி தாண்டி இன்னொரு இடம், கிட்டத்தட்ட பதினஞ்சு மேம்பாலங்கள் தேசிய நெடுஞ்சாலையில போடணும். தேசிய நெடுஞ்சாலைக்கு எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லைன்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தப்பிச்சுக்கலாம், கே என் நேரு அவர்கள் தப்பிச்சுக்கலாம். ஆனால் இந்த வானளாவிய அதிகாரம் படைத்த பதவியில் இருக்கிற நீங்க திருச்சி மாவட்டத்தில் எந்த வளர்ச்சியை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க? திருச்சி சிந்தாமணி பகுதியில் ஒரு ரிங் ரோடு கொண்டு வந்தீங்களா? பால் பண்ணையில் ஒரு ரிங் ரோடு கொண்டு வந்தீங்களா? கோயம்புத்தூரை பாருங்க, கோய சேலத்தை பாருங்க, பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நீங்கள் வானளாவிய அதிகாரம் படைத்த பதவியிலிருந்து கொண்டு கோடி கோடியாக, லட்ச லட்சமாக, மில்லியன் டாலர் கணக்கில் சம்பாரிச்சு வெளிநாடுகளில் சொத்து சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற நீங்கள் இந்த திருச்சி மாவட்டத்தை எந்த வளர்ச்சி நிலைக்கு கொண்டு போயிருக்கீங்க? ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் அது மாதிரி தான் அதிமுக சார்ந்த வெல்லமண்டி நடராஜன் அமைச்சராக இருந்தபோது இந்த திருச்சி வளர்ச்சிக்கு எந்த விதமான ஒரு முன்னேற்ற முன்னேற்பாடும் செய்யவில்லை. மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வந்திருக்கணும், மேம்பாலங்கள், ரிங் ரோடு எதையுமே கொண்டு வரல. UTHAYANITHI அவர்கள் அவர்களுடைய அரசியலை வளர்த்து கொண்டு போவதற்குத்தான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பாடுகிறார் பாடுபடுகிறார். மற்றபடி தொகுதியை கைவிட்டுட்டார். தொழிற்சங்கம், உள்ளூர் கல்ல அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடுல வேணா ஏதோ நீங்கள் வெற்றி பெறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கலாமே ஒழிய, கொஞ்சம் அதிமுகவை சார்ந்தவர்கள் கடுமையாக முயற்சி செய்தார் என்று சொன்னால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வீழ்த்தலாம். அப்ப திருச்சி மேற்கு தொகுதியிலும் இதே நிலவரம் தான். ஏன்னா இந்த இரண்டு அமைச்சர்களும் திருச்சிக்கு பெரிய அளவுக்கு செய்யவில்லை. சட்டமன்ற உறுப்பினருடைய அதிகாரத்தை பறித்து விட்டார்கள். அவர்கள் மட்டும் வானளாவிய அதிகாரம் படைத்த பதவியிலிருந்து உண்டு. அவருடைய உதவியாளர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட உதவியாளர் அருண் வந்து ப பல கோடிகளுக்கு அதிபதி ஆகிவிட்டார். மணிகண்டன் நேருவோட அது உதவியாளர் பல கோடிக்கு அதிபதி ஆகிவிட்டார். கடைசியில் இவங்க வந்து அரசு உதவியாளர் கூட கிடையாது. இவங்களே இந்த நிலைமைன்னா அரசு உதவியாளர் எத்தனாயிரம் கோடி சம்பாதிச்சிருப்பாங்க. ஆக திருச்சி மேற்கு தொகுதியில பா குமார் அவர்கள் போட்டியிடுகிற பொழுது சத்தியமாக வெற்றி பெறுவார், நிச்சயமாக வெற்றி பெறுவார், இது நடக்கும். ஆனால் அந்த சூழலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்த வேண்டும். ஒருங்கிணைந்து அதிமுக வந்துருங்கிறாங்க, புலி வருது புலி வருங்கிற கதையா இருக்கு. அது எப்படியோ அதிமுக திமுக அந்த இரண்டு கட்சிக்கு தான் போட்டி. நம்ம ஆயிரம் விமர்சனங்கள் எடப்பாடி பழனிசாமி மேல நம்ம வச்சிருக்கோம், அம்மையார் சசிகலா மேல வச்சிருக்கோம். இருபத்தஞ்சு வருஷம் நான் ஜெயிலில் இருந்தாலும் மீண்டும் வந்து அதிமுகவை பழி வாங்குவேன் என்று சொன்ன TTV தினகரன் அதிமுக கூட்டணிக்குள்ள போனார், அதையும் நம்ம விமர்சனமா வச்சோம். எவரையும் நாம வச்சு பார்க்காம நடுநிலையா அச்சமின்றி சமரசமின்றி இந்த ரெங்கராஜ் பலண்டார் செய்திகளை வெளியிடுவேன் என்பதில் மாற்று கருத்தில்லை. திருச்சி மேற்கு தொகுதியிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ப குமார் அவர்கள் கொடுக்க முடியும் என்றால், அவர் தைரியமாக களமிறங்கினால் நிச்சயமாக மகத்தான ஒரு வெற்றியை ப குமார் அவர்களால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். திருச்சி மேற்கு தொகுதியில எல்லா இடத்துலையும் நம்ம விசாரிச்சுட்டோம். ஒரு வலுவான கள்ளரா இருக்கட்டும் முத்தரையரா இருக்கட்டும் அவர்கள் போட்டியிடுகிற பொழுது நிச்சயமாக நாங்கள் ஒரு வெற்றி வாய்ப்பினை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முத்தரையர் போட்டி போட்டு திருச்சி மேற்கு தொகுதியில வெற்றி அடைஞ்சிட்டாங்க. டம்மி வேட்பாளராக பத்மநாதன் இருந்தார். ஏன்னா அவர் வைத்தியலிங்கம் மூலியமா வாங்கி சீட்டு வாங்கி பண்ணாரு, கே என் நேருக்கு ஆதரவாக பண்ணிட்டாங்க, அது புறப்பட்ட விஷயம். ஆனால் திருச்சி மேற்கு தொகுதியில ப குமார் அவர்கள் துணிச்சலாக களத்தில் இறங்கினால் நிச்சயமாக திருச்சி மேற்கு தொகுதியில அந்த மக்கள் ஏற்கனவே கே என் நேரு மேல TAMILNAADU முழுவதுமா முக்குலர் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கோபத்தில் இருக்காங்க. அதே போல முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் கே என் நேரு மேல கோபத்தில் இருக்காங்க. அந்த கோபத்தின் வெளிப்பாடாக பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. நான் வெளிப்படையாக எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட முடியாது. அதனால ப குமார் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கே என் நேருவை எதிர்த்து போட்டியிடுகிற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ப குமார் அவர்கள் வெற்றி பெறுவது சத்தியமாக உண்மை. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.